வணக்கம். Suriyan News Tv-க்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் முன்னாள் முதல்வர் முத்தமிழர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் பிறந்த நாள் மற்றும் செம்மொழி நாள் விழாவின் மாபெரும் பொதுக்கூட்டம் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் எஸ். ஜனார்த்தனன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் பங்கேற்று சிறப்புரை ஆற்றினார். உடன் தலைமை கழக சொற்பொழிவாளர் சேலம் சுஜாதா பங்கேற்று கலைஞர் கருணாநிதி பற்றியும் ஆட்சியில் அவர் கொண்டு வந்த திட்டங்கள் குறித்தும் பொதுமக்களிடம் பேசி, மேலும் அவர் எழுதிய சினிமா பாடல்களை பாடியும் பொதுமக்களை உற்சாகப்படுத்தினார். இதில் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஏ. வந்தே மாதரம் முன்னிலை வகித்தார். உடன் குன்றத்தூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சரஸ்வதி மனோகரன், குன்றத்தூர் மத்திய ஒன்றிய கழக பொறுப்பாளர் இ. மணி, குன்றத்தூர் ஒன்றிய குழு துணை பெருந்தலைவர் உமா மகேஸ்வரி வந்தே மாதரம் மற்றும் மாவட்ட பிரதிநிதி எஸ். சந்தானம், பரணிபுத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி தாமோதரன், குன்றத்தூர் ஒன்றிய கவுன்சிலர் சி. பாண்டியன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கலாவதி சந்தானம், கிளைக்கழக செயலாளர் எஸ். புகழ்வாணன், கு. ஐசக் என்கிற பிரவீன்குமார், ஆர். பிரபு மற்றும் திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சுமார் 1000 ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளும் விளையாட்டு வீரர்களுக்கு உபகரண பெட்டகத்தையும் அமைச்சர் வழங்கினார். செய்தியாளர் யுவராஜ். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
பெற்றிருக்கிற ஒன்றிய இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளர்கள் என்னுடைய அன்பு தம்பிகள் நவீன்ராஜ் அவர்களே, கவி பாரதி அவர்களே, தமிழ்வாணன் அவர்களே, இமான் கௌதம் அவர்களே, சிலம்பரசன் அவர்களே, ஹரிப்பிரசாத் அவர்களே, மாணவரணியைச் சேர்ந்த நிர்வாகிகள் வரலையப்பா, மாவட்ட கழகத்துடைய பிரதிநிதி அண்ணன் சந்தானம் அவர்களே, இந்த ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் என்னுடைய அன்பு தங்கை கௌரி தாமோதரன் அவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர் தம்பி பாண்டியன் அவர்களே, கலாவதி சண்முக சந்தானம் அவர்களே, புகழ்வாணன் அவர்களே, எனக்கு பிறகு இங்கே உரையாற்ற வருகை தந்திருக்கிற இயக்கத்தினுடைய அற்புதமான சொற்பொழிவாளர் என்னுடைய அன்பு சகோதரி சேலம் சுஜாதா அவர்களே, எனக்கு முன்பாக ஒரு அற்புதமான உரை நிகழ்ச்சி அமர்ந்திருக்கிற இளம் சொற்பொழிவாளர் என்னுடைய அன்பு தங்கை கீர்த்தனா அவர்களே, இந்த நிகழ்ச்சியை இந்த இளைஞரணி அமைப்பாளர்கள் ஒருங்கிணைத்து மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்து அதாவது ஒத்துழைப்பு தந்து ஏற்பாடு செய்து தந்திருக்கிற நம்முடைய ஒன்றிய கழகத்தின் செயலாளர் தம்பி வந்தே மாதரம் அவர்களே, தம்பி மாவட்ட இளைஞர் அமைப்பாளர் தம்பி கோல்டு பிரகாஷ் அவர்களே, நம்முடைய ஒன்றிய குழு தலைவர் தங்கை சரஸ்வதி மனோகரன் அவர்களே, துணைத் தலைவர் தங்கை உமா மகேஸ்வரி வந்தே மாதரம் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் தம்பி மணி அவர்களே, எத்ராஜ் வரலையா?
யாரடித்தாரோ யாரடித்தாரோ அழுதா மனமோ தாங்காது, இனியோ அழுதா தீராது. தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில மான் போல வந்தவரே யாரடித்தாரோ யாரடித்தாரோ யாரடித்தாரோ. இடையும் சின்ன உடையும் உன் கண்ணப்பா. அம்மா அம்மா நில்லு சின்ன நில்லு நில்லு, எல்லாம் சரியா இருக்கு, உன் மொழி மட்டும் திருட்டு மொழியா இருக்கு. நான் என்ன பண்றது இல்லையா, நான் வந்து பாத்தீங்கன்னா திருட்டு தொழில் பண்ணேன். இப்படி எல்லாம் கூத்து பண்ணிவிட்டு திடீர்னு பார்த்தா சின்னம்மா சின்னம்மான்னு சொல்லிட்டு இல்லையா, திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி. அதுவும் என்ன ஒரு கொடுமைன்னா நான் ஷார்ட்டா முடிச்சுக்கிறேன். லூஸ் இன்னைக்கு எப்படி அழகா பாயிண்ட் எவ்வளவு டீசெண்டா பேசுறாரு எங்க அண்ணன் தாமோ அன்பரசன் ஐயா அவர்கள். அவரு முன்னாள் அமைச்சரா, நான் டீசெண்டா தான் பேசுறேன், முன்னாள் அமைச்சரா இருக்கின்ற போது அவங்க ஒரு 5 பேரு, ஐயா ஆத்துல கள்ளழகர் இறங்குறாரு, தண்ணியெல்லாம் நீராவியா போயிட்டு இருக்கு, என்ன பண்ணலாம்? உடனே செல்லூர் ராஜு அப்படியா, இவர் என்ன பண்றாரு, நோட்டீஸ் கீழே எடுத்து போடக்கூடாது, இப்படி தெர்மாக்குள்ள தண்ணி நீராவியா போடும், இப்படி டக்கு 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 டக்குன்னு போட்டுட்டு என்னையா ஒரு கொடுமை. இன்னைக்கும் அண்ணன் அமைச்சர் சட்டமன்றத்தில் சிரிப்பாங்க. சரி இப்ப எம்எல்ஏ இல்லையா, உடனே சட்டமன்றத்தில் கேட்கிறாரு செல்லூர் ராஜு, மாண்புமிகு பேரவை தலைவர்கள் எல்லா எம்எல்ஏ நம்ம திமுக அமைச்சர்களே பொழுதுபோக்கு அமைக்கப்படுமா? சபாநாயகர் வித்தியாசமானவர் அவரு, அதாவது 10 வருஷம் உங்காச்சு பொழுதுபோக்கு அமைக்கப்படுமா என்று கேட்கிறார். அவருடைய தொகுதிக்கு அவரே பொழுதுபோக்கு என்று சொன்னார் என்று சொன்னால் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர் சிரிச்சாங்க இல்லையா? அது மாதிரி இன்னைக்கு வரிசையா சொல்லிட்டு போலாம். அந்த மாதிரி இன்னைக்கு அவரே இப்ப சொல்றார்.
நான் தான் முதலமைச்சர். இந்த நாட்டு மக்களுக்காக தமிழ் மொழி செம்மொழியை கொண்டு வந்தீர்களா? தமிழ் அதாவது மழை. ஐயோ ஐயோ, அது அவர் பிறந்த நாளுக்கு என்ன பண்றாருன்னா உண்மைதான் சொல்றேன், ரீசெண்டா தான் பேசுறேன். திரிஷாவோட நாய்க்குட்டியோட விளையாண்டுட்டு இருக்காரு. இவர் தலைவரா கூட யாரு? புச்சி ராமகோயிலா யாரோ பேர் என்ன? ஆனா புச்சினா என்னமோ புச்சி ஆனந்தான் பேரே தெரியல. இன்னொருத்தர் லாட்டரி சீட்டுக்காரரு இல்லையா? அதாவது இவங்கெல்லாம் ஏன் அண்ணன் கூட இருக்கக்கூடிய, அதாவது வந்தே மாதரமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திறமையா நீங்க 3 பேரை வச்சுக்கிட்டு டெபாசிட் கூட வாங்க முடியாது. நான் முடிச்சுக்கிறேன். எத்தனையோ பேர் கழகத்தை சார்ந்தவர் துரை சந்திரசேகர். சிவாஜி தோற்று போனார். துரை சந்திரசேகர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றார் அப்படின்னு ஒரு திறமையா அவரே வந்துட்டாரு. எம்பி கொடுத்தோம், பிரேமலதா விஜயகாந்த் எடப்பாடி பழனிசாமி ஏமாத்தாரு, அவரே சொல்லிட்டாரு. மொத்தவேல் கருணாநிதிங்கிற ஸ்டாலின் முதல்வர், அது மாற்று கருத்து கிடையாது என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு பட்டுத்தொட்டி எல்லாம் அறிவிச்ச அன்பு அண்ணன் மீண்டும் வெற்றி பெற்று மீண்டும் அமைச்சராக போக அன்பு அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களுக்கும் இளந்துரை அவர்களுக்கும் வந்தே மாதரம் அவர்களுக்கும், குறிப்பா உங்களை விட்டு பிரிவதற்கு மனம் இல்லை, மனசு வலிக்குது. இவ்வளவு நேரம் அமைதியா இருந்தீங்களே, உங்களுக்கெல்லாம் பெண்களுக்கு இதயத்தில் உதய சூரியன் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ.
வாங்க வாங்க, கொஞ்சம் பின்னாடி போனா.
தெரியுதா உனக்கு? தெரியுதா? ஆ.